ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் மலர் யுகத்திலிருந்து உங்கள் அன்பு தோழி பேசுகிறேங்க.
இன்றைக்கி வந்து என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, இந்த பிரம்ம முகூர்த்தத்தை பற்றி நிறைய கொஸ்டின்ஸுங்க. நான் 2 நாளாக பிரம்ம முகூர்த்த வீடியோ போட்டுட்ருக்கேன். நீங்கள் பார்த்துருப்பீங்க. பிரம்ம முகூர்த்தத்தோட விளக்கமும் அது ஏன் நம்ம செய்யணும், அது செய்கிறதுனால என்ன பலன்ட்டு ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதுவே 2 டேஸ் தான் ஆச்சு. அது ஒரு அளவு நல்லா ரீச் ஆயிருக்கு. அடுத்தது பார்த்திங்கன்னா, நான் பிரம்ம முகூர்த்த பூஜை நான் புத்தாண்டு அன்னைக்கு வீட்டில் செஞ்சேன். நீங்கள் அந்த 2 வீடியோவை பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கு தரேன், பாருங்கள். அந்த வீடியோ பார்த்துட்டு எனக்கே பர்சனலாக நிறைய கொஸ்டின்ஸ் கேட்டாங்க. ஸோ அப்போ நம்ம இந்த மாதிரி நிறைய டவுட்ஸு நிறைய பேருக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தோன்ற டவுட்ஸ் எல்லாம் நான் ஒரு லிஸ்ட் எடுத்து எழுதி வச்சுருக்கேங்க. அது மட்டும் இல்லாமல் சில விஷயங்களை மறந்தும் கூட பிரம்ம முகூர்த்தத்தில் செஞ்சிடாதீங்க அப்படின்ற விஷயங்களுமே நான் சொல்லியிருக்கேன். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா உங்கள் கேள்விகளுக்கான பதில் இந்த வீடியோவில் ஃபுல்லாக அடங்கியிருக்கோங்க. ஏன்னா நடுவில் நீங்கள் ஸ்கிப் பண்ணிட்டீங்க அப்படின்னா நிறைய பேருக்கு டவுட்ஸ் வருது பிரம்ம முகூர்த்தத்தை பற்றி. ஸோ அந்த டவுட்ஸு கிளியர் ஆகாதுங்க. நான் முடிஞ்ச அளவு ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக தான் சொல்லணும்னு நினைக்கிறேன். ஸோ லென்த்தியாக கொண்டு போக வேண்டாம் அப்படின்ற மாதிரி தான் நினைக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கேள்வி 1, எத்தனை நாள் விளக்கேற்றலாம் அப்படின்னு கேட்குறீங்க நிறைய பேர். விளக்கேற்றலாம்னு பார்த்தீங்கன்னா பொதுவாக பிரம்ம முகூர்த்த பூஜை 21 நாள் சொல்லுவாங்க, இல்லை ஒரு மண்டலம் 48 நாள். இதில் உங்களுக்கு எது கம்ஃபர்டபுளோ அதை சூஸ் பண்ணிக்கோங்க. இல்லை நான் டெய்லி விளக்கேற்றலாமா அப்படின்னா கண்டிப்பாக ஏற்றலாங்க. அது இன்னுமே உங்கள் குடும்பத்துக்கு ரொம்ப நல்லது. கேள்வி 2, பிரம்ம முகூர்த்த நேரம் எந்த டைமிங் அப்படின்னு கேட்குறாங்க நிறைய பேர். பிரம்ம முகூர்த்த நேரம் பார்த்தீங்கன்னா அதிகாலை 3 மணிலேருந்து 5:30 வரைக்கும் பிரம்ம முகூர்த்த நேரம்னு சொல்லுவாங்க. அதாவது சூரியன் உதயமாகும் ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடின்னு வச்சுக்கோங்களேன். அந்த டைமிங்கில் அந்த 3லேருந்து 5:30 மணிக்குள்ளே நம்ம என்ன கேட்டாலும் நடக்குங்க. ஸோ அந்தளவு ஒரு பவர்ஃபுல்லான மேஜிக்கல் டைமிங் தான். நீங்கள் உங்களோட பூஜைகளை முடிஞ்ச அளவு ஒரு 5 மணிக்குள்ளே முடிக்க பாருங்கள். அடுத்தது கேள்வி 3, எத்தனை விளக்கு ஏற்றணும் அப்படின்னு கேட்குறீங்க. உங்களோட இஷ்டம்தான். 2 ஏற்றலாம், 3 ஏற்றலாம், 4 ஏற்றலாம், 5மே ஏற்றலாம். ஆனால் 5 விளக்கு ஏற்றுறது ரொம்பவே ஒரு விசேஷமான விஷயம். ஒரு விளக்கு ஏற்றுறதை தவிர்த்துக்கோங்க. இந்த விளக்கு வந்துட்டு என்ன விளக்காக இருந்தால் அகல் விளக்காக இருந்தால் ரொம்பவே நல்லதுங்க. அதுலேயே என்ன எண்ணெய் ஊற்றலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா நல்லெண்ணெயில் ஊற்றலாங்க. அப்படி இல்லை அப்படின்னீங்கன்னா நெய் தீபம் ஏற்றலாங்க. அதே மாதிரி இன்னொன்று என்ன கேட்குறீங்கன்னா, விளக்கு எவ்வளோ நேரம் எரியணும் அப்படின்னு நிறைய பேர் கேட்குறாங்க. அதாவது இப்போ வேலைக்கு போகிறவங்களா இருக்கட்டும், சீக்கிரமாக தீபத்தை நான் குளிர வைக்கணும், அதாவது மார்னிங் ஷிஃப்ட் அந்த மாதிரிலாம் இருக்கும், நான் சீக்கிரமாக குளிர வைக்கணும் அப்படின்னு நினைப்பீங்க. நீங்கள் அட்லீஸ்ட்டு உங்கள் வீட்டில் பிரம்ம முகூர்த்த விளக்கு வந்து ஒரு அரை மணி நேரமாவது தீபம் எரியணுங்க. பூஜை முடிச்ச ஒரு 10 நிமிஷத்தில் குளிர வைக்காதீங்க, அது வந்து சரியாக இருக்காது. பிரம்ம முகூர்த்தத்தில் ஏற்றுற அந்த விளக்கு ஒரு அரை மணி நேரமாவது வீட்டில் எரியணுங்க. அப்போ தான் அதோட வைப்ரேஷன் உங்கள் வீடு ஃபுல்லாக பரவும். அது ஒரு பவர்ஃபுல் நேரம், பவர்ஃபுல் விளக்கு நம்ம ஏற்றுறோம் அப்படின்ற போது அது ஒரு அரை மணி நேரமாவது இருக்கணுங்க.
அடுத்ததே இந்த விளக்கு பற்றி என்ன சந்தேகம்னா, என்னோட வீட்டில் 3 விளக்கு இருக்குது. காமாட்சி அம்மா விளக்கு, குத்து விளக்கு 2 இருக்குது. இது கூட பிரம்ம முகூர்த்த விளக்கு நான் 2 ஏற்றுனா போதுமா, அது 5 கணக்காகுமா அப்படின்னு கேட்குறீங்க. அப்படி கணக்கு ஆகாதுங்க. இது வந்து நீங்கள் வீட்டில் இருக்கிறது பொதுவான விளக்குகள், எப்பொழுதுமே ஏற்றுற விளக்குகள். பிரம்ம முகூர்த்த பூஜைன்னு நம்ம செய்கிறதே நம்ம ஒரு பிடிச்ச விஷயம் நிறைவேறதுக்காக நம்ம செய்கிறோம். அந்த பிரம்ம முகூர்த்தத்தில் அதற்கான தனியாக ஒரு அகல் வச்சு ஒரு தட்டில் நீங்கள் 2 தீபமாக இருந்தாலும் சரி, இல்லை 5 தீபமாக இருந்தாலும் சரி, ஒரு தனி தட்டில் ஒரு அகல் வச்சு ஏற்றலாங்க. சரி, அகலே இல்லைங்க, என்கிட்ட பித்தளை விளக்கு தான் இருக்குது அப்படின்னா கூட பரவாயில்லைங்க, நீங்கள் ஏற்றலாம். தனியாக ஒரு குத்து விளக்கு தான் இருக்குது அப்படின்னாலுமே 5 முகம் தீபம் ஏற்றலாங்க. ஏன்னா நம்ம 5 தீபம் ஏற்றணும், அதுதான் அந்த பொருள் வந்துட்டு.
கேள்வி 4 என்னன்னு பார்த்தீங்கன்னா, டெய்லி குளிக்கணுமா இல்லைனா தலை குளிக்கணுமா அப்படின்னு கேட்குறீங்க.
டெய்லி கண்டிப்பாக குளிச்சு தாங்க ஆகணும். ஏன்னா நம்ம சாமி கிட்ட வரும்பொழுது நம்ம தூங்கி எழுந்து நம்ம படுக்கையிலேருந்து வரோம். அப்படி வரும்பொழுது நம்ம குளிச்சுட்டு சுத்தபத்தமாக தாங்க வரணும். வயசானவங்களாக இருக்கிற பொருட்டு, இல்லை உடம்பு சரியாதவங்க, இல்லை கர்ப்பிணி பெண்கள், இல்லை குழந்தைக்கு வந்துட்டு ஒரு பால் கொடுக்கும் தாய்மார்கள் காலையில் குளிச்சா ஒத்துக்காது அப்படின்ற பட்சத்தில் பல்லு தேய்ச்சிட்டு கை கால் முகம் எல்லாம் கழுவிட்டு நீங்கள் வந்து விளக்கேற்றலாங்க. ஆனால் அதுவே நான்வெஜ் சாப்பிட்ருந்தீங்க, இல்லை ஒரு கணவன் மனைவி இல்லறத்தில் ஈடுபட்டிருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக தலைக்கு குளிச்சுட்டு தாங்க சாமிக்கிட்டேயே வரணும். குளிக்காமல் சாமிக்கிட்ட வரக்கூடாது. முடிஞ்ச அளவு சின்ன வயசுக்காரங்க உடம்புக்காவது குளிச்சுட்டு சாமி கிட்ட போங்க. இந்த மாதிரி விஷயங்களை ஈடுபட்டு இருந்தீங்கன்னா தலை குளிச்சுட்டு சாமி கிட்ட போங்க. பீரியட்ஸ் டைமில் சாமி கிட்டேயே போகாதீங்க, அதுதாங்க நல்லது. கேள்வி நம்பர் 5, டெய்லி வீடு துடைக்கணுமா அப்படின்ற ஒரு கொஸ்டினும் வருதுங்க. நீங்கள் பிரம்ம முகூர்த்த பூஜை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடியே வீடு வாசல் எல்லாத்தையும் தொடச்சி சுத்தம் பண்ணிடுவீங்க. அதனால் நீங்கள் வீடு சுத்தமாக இருக்கும் பட்சத்தில் டெய்லி துடைக்கணும்னு அவசியம் இல்லைங்க. உங்கள் வீட்டில் நீங்கள் பூஜை பண்ணுறீங்கனாலும் உங்கள் வீட்டில் வேறு யாராவது உங்களை தவிர வயசு பெண்கள் இருந்தாங்க, அவங்க வந்துட்டு ஒரு பீரியட்ஸ் டைமாக இருக்கும் பொருட்டு அவங்க பக்கத்தில் நீங்கள் படுக்க வேண்டிய சுச்சுவேஷனாக இருக்கும் பொருட்டு நீங்கள் தலை குளிச்சுட்டு வந்து வீடெல்லாம் தொடச்சிட்டு தாங்க வந்து பூஜை பண்ணணும். இல்லை வீடு சுத்தமாக இருக்குது, எந்த ஒரு தீட்டு இல்லை, நான்வெஜ் இல்லை அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் துடைக்க வேண்டாம். அதுவே நான்வெஜ் முதல் நாள் சமைச்சிருந்தீங்க அப்படின்னாலுமே நீங்கள் வந்துட்டு வீட்டை சுத்தபத்தமாக தொடச்சிட்டு அந்த நான்வெஜ் டஸ்ட் எல்லாமே நைட்டே எடுத்து க்ளீன் பண்ணிவிட்டு அடுப்பு மேடை எல்லாமே நைட்டே தொடச்சிட்டு காலைல ஃப்ரெஷ்ஷாக சாமி கும்பிடுங்க. நம்மளும் ஏதோ பூஜை பண்ணுறோம் அப்படின்னு பண்ணக்கூடாதுங்க. நம்ம மனசாட்சியோட நம்ம கடவுளுக்கு ஒரு சுத்தபத்தமாக நம்ம பூஜை செய்யும் பொழுது அதோட பலன் அதிகமாக கிடைக்கும். கேள்வி 6, வீட்டில் நிறைய பேர் இருக்காங்க, அவங்க எல்லாரும் தூங்குறாங்க, அந்த டைமில் நம்ம சாமி கும்பிடலாமா அப்படின்னு கேட்குறீங்க. கட்டாயம் கும்பிடலாங்க. ஏன்னா நம்ம வந்துட்டு வீட்டில் எழுந்து சாமி கும்பிடுறோம் அப்படின்ற போது மற்றவங்க எல்லாரும் எழுந்திரிக்கணும்னு அவசியம் கிடையாது. இல்லை எங்களுக்கு ஒரே ரூம் தான் இருக்குது, அந்த ரூம்லேயே நாங்கள் தூங்க வேண்டியதாக இருக்குது சுச்சுவேஷனாக இருக்குது அப்படின்ற பட்சத்தில் அவங்க சாமிக்கு நேராக படுக்காமல் தள்ளி படுக்க சொல்லிட்டு நீங்கள் பூஜை பண்ணலாங்க.
கேள்வி நம்பர் 7, வாசல் தெளித்து கூட்டணுமா அப்படின்ற கேள்வி கேட்குறீங்க நிறைய பேர்.
அந்த காலத்துலேருந்தே சொல்லுவாங்கங்க, விடிய காலையில் பார்த்திங்கன்னா லக்ஷ்மி தேவி நடமாடுவாங்களாம். அப்போ நம்ம வீட்டு வாசலில் போட்டிருக்க கோலத்தை பார்த்து அவங்களுக்கு வீட்டு உள்ளே வரணுன்ற ஒரு ஆசை வருமாங்க.
ஸோ வந்து நம்ம முடிஞ்ச அளவு வாசல் தெளித்து கோலம் போட்டுறது ரொம்ப நல்லதுங்க. இல்லை நான் ஃப்ளாட்டில் இருக்கேன், இல்லை நான் 10 குடுத்தனத்தில் இருக்கேன், என்னால் வாசல் தெளித்து கோலம் போட முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க உங்கள் வீட்டு வாசலில் ஒரு சின்னதாக போட முடியுதா அப்படின்ற மாதிரி பாருங்கள். இல்லை அப்படியும் என்னால் போட முடியல அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்கள் வாசக்கால் இருக்கும் பார்த்தீங்களா, கதவு மூடுற வாசக்கால் இருக்குல்ல, அந்த வாசக்கால் மேலே ஒரு ஈரத்துணி வச்சு தொடச்சிட்டு ஒரு சாக்பீஸ்லேயோ ஒரு கோலமாவிலையோ ஒரு சின்னதாக அந்த கோலம் போடுங்க. அதுவும் இல்லை அப்படின்னா உங்கள் சாமி அறைக்கு கீழே அழகாக பச்சரிசி மாவில் கோலம் போடுங்க. சாமி ரூம் தனியாக இல்லை நான் ஒரு பெஞ்ச் மேலே தான் வச்சுருக்கேன் அப்படின்னாலும் அந்த பெஞ்சுக்கு கீழே நீங்கள் கோலம் போட்டுக்கலாங்க. கேள்வி நம்பர் 8, அதாவது நிறைய பேருக்கு வந்துட்டு இப்போ 21 நாள் நான் பூஜை செய்கிறேன், நடுவில் நான் பீரியட்ஸ் ஆகிட்டேன், இல்லை நடுவில் ஏதாவது ஒரு தெரிஞ்சவங்க டெத் ஆயிடுறாங்க, அந்த தீட்டுன்றதுனால சாமி கும்பிட முடியாமல் போயிடுது, அப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்க, எப்படி நான் கணக்கு வச்சுக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஃபஸ்ட்டு ஒரு உதாரணத்துக்கு ஒரு 10 நாள் பூஜை பண்ணியிருக்கீங்க, நடுவில் 3 நாள் நீங்கள் பீரியட்ஸ் ஆகிடுறீங்க, இல்லை 5 நாள் விளக்காயிடுது. அப்படி இருக்கும் பட்சத்தில் அந்த 5 நாள் முடிஞ்சு 6வது நாள் இருக்குது இல்லைங்களா, அந்த 6வது நாளை நீங்கள் ஃபஸ்ட்டு 10 நாள் முடிச்சிங்கல்ல, அதுலேருந்தே கணக்கு வச்சுக்கோங்க. திரும்பி 11 12 அப்படி கணக்கு வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம ஃபஸ்ட்டு ஒரு 10 நாள் முடிச்சிட்டோம், இல்லை இந்த மாதிரி தீட்டு தடங்கள் ஆயிடுச்சு அப்படின்ற பட்சத்தில் திரும்பி அந்த பூஜையை ஆரம்பிக்கணும்னா திரும்பி நமக்கு ஏதாவது ஒரு தடங்கள் கண்டிப்பாக வரத்தாங்க செய்யும். ஒரு லேடிஸாக இருக்கும் பட்சத்தில், ஏதோ ஒரு கூட்டு குடும்பத்தில் இருக்கும் பட்சத்தில் நிறைய ஒரு தடங்கள் ஏதாவது வரதான் செய்யும். அப்படின்னு இருக்கும்போது நம்ம இதை வச்சு ஏற்கனவே பண்ணிட்டு இருந்த கவுண்டோட இந்த கவுண்ட்டையுமே நம்ம ஆட் பண்ணிக்கலாங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் 15 கொஸ்டினோட ஆன்சரை எடுத்து வச்சுருந்தேன். ஆனால் வீடியோ ரொம்ப லென்த்தாக போகுது, அதனால் 8க்கு மட்டும் பதில் சொல்லியிருக்கேன். ஸோ இது பார்ட் 1ஆக வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்ட் 2 வீடியோவில் நான் மிச்ச கொஸ்டினுக்கெலாம் நான் உங்களுக்கு பதில் சொல்கிறேங்க. உங்களோட கேள்விகளுக்கு நான் சொன்ன பதில்கள் உங்களுக்கு திருப்திகரமாக இருந்தால் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை அழுத்தினீங்கன்னா நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வருங்க. என்னோடய வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக்கை போடுங்க, ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ ஃபுல்லாக பார்த்துருந்தா உங்களுக்கு எந்த டவுட்ஸும் வராது, எல்லாமே ஓரளவு கிளியராக இருக்கும்னு நினைக்கிறேன்.
Thank you friends, thank you so much.